ஊர் மான்பட்டி.
என்ன தொந்தரவுமா?
அதே பிரச்சனை தானுங்கண்ணா ரெண்டு பேர்த்துக்குமே.
சரி, இப்போ இங்கே இந்த குழந்தை வந்து இங்கே மந்திரிச்சிட்டு போயிருக்கா அப்படிங்களா ஃபஸ்ட்டு?
ஆமாங்க, முந்தானத்து நல்லா தூங்கினானுங்க.
சரிங்க.
நைட்டுனா எந்திரிச்சு அழுதுகிட்டே இருந்தாங்க.
சரிங்க. நேற்று மத்தியானத்துக்கு மேலே ரெண்டு பேர் யாரோ வந்தாங்க இங்கே வந்துட்டு நீங்கள் போனீங்கள்ல, அதுக்கு முன்னாடி உங்களோட இருப்பிடத்துக்கு ரெண்டு பேர் வந்திருக்காங்க.
ஆமாங்க.
நீங்கள் வெளியே போயிட்டு வந்து உங்களோட வீட்டில் தண்ணி தெளிச்சு சொல்லிங்களா?
Could you say that again? I didn't quite hear you.
நாங்கள் வெளியில் எங்கேயுமே போகலைங்க, வீட்டில் காட்டுக்கு தான் போயிட்டு இருந்தாங்க.
போயிட்டு வந்து தண்ணி தெளிக்கலைங்களா? அந்த காட்டில் ரெண்டு பேர்ட்ட யார்கிட்ட பேசுனீங்க?
காட்டில் எங்கள் பெரியம்மா பெரியப்பா வந்தாங்க.
இந்த ரெண்டு பேர் வந்திருக்காங்க.
ஆமாங்க.
வந்துட்டு வீட்டில் தண்ணி தெளிக்கலைங்களாம்மா? வேமத்தை வேலை பார்க்க சொல்லுங்கம்மா.
அவ்வளோ வந்துட்டாச்சு. அங்கே ஒரு வேல் பார் தெரியுது பார். என்ன வேலு.
யார் வந்துட்டு போனாலும் தண்ணி தெளிக்கணும்மா.
சரிங்க.
அவங்க தீட்டோடு இல்லாமல் வந்தாங்கன்னா பிரச்சனை இல்லை. தீட்டோடு வந்துட்டாங்க அப்படின்னா இந்த குழந்தைய பாதிக்கும்.
சரிங்க. அது எத்தனை நாளைக்குங்கண்ணா குளிக்கணும்?
அம்மா, நீங்கள் எப்போ தெளிக்கிறது கொஞ்சம் பெஸ்ட்டுங்க.
சரிங்க.
இல்லை உங்கள் தொந்தரவு தீர வரைக்கும் தெளிச்சா போதும். ஆனால் நீங்கள் இங்கே வந்துட்டு போயிட்டீங்க அப்படின்னா அவர் எப்பப்போ வந்து கணக்கெடுப்பார் தெரியாதுங்க.
சரிங்க.
அவர் கணக்கெடுக்கணும்னு வந்தாருன்னா அவர் கணக்கெடுக்க வந்துடுவாருங்க.
சரிங்க.
அது எங்களுக்கும் அவருக்கு மட்டும் தான் தெரியும். அதாவது ஒரு ஒரு கணக்கை வந்து பல நூறு ஆண்டுகள் பல வருஷ கணக்கு வந்து இன்னும் போயிட்டு இருக்குது.
சரிங்க. அங்கே பாரு, அங்கே பாரு. சரிங்க.
அவங்க அந்த கணக்கு எடுக்கிறம்போது தெளிவாக இருக்கணும். அதனால் நீங்கள் எப்போவுமே டெய்லி தெளிச்சு விட்டீங்கன்னா பெஸ்ட்டுங்க.
சரிங்க. ஆ சரி.